அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து முக்கியமாக இருக்கிறது. கொள்கலன்கள் தொடர்பில் குற்றஞ்சாட்டுபவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறையிடுங்கள், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. எனவே தொடர்ச்சியாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்தன என்று பல விடயங்கள் தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். எதிர்க்கட்சியின் பலரும் இது தொடர்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். வேறு சில பொருட்கள் இருந்ததாகவும் சொல்கிறார்கள். அவ்வாறு இருப்பின் அந்த விடயம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ய வேண்டும், parliament த்தில் மாத்திரம் கோரிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். முன்னூறு கொள்கலன்களை விடுவித்ததாக தெரிவிக்கப்படும் விவகாரத்தில் எமது அமைச்சர்கள் எந்த தவறையும் மேற்கொள்ளவில்லை. parliament த்தில் சிறப்புரிமையை பயன்படுத்தி அது தொடர்பில் விமர்சிப்பவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று அது தொடர்பில் முறையிட முடியும் என ஆளும் கட்சியின் பிரதம கொறடா அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். parliament த்தில் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கான நிதி ஒதுக்கீடு விவாதத்தின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களான முஜிபுர் ரஹ்மான், ராமநாதன் அர்ச்சுனா ஆகியோர் அது தொடர்பில் தெரிவித்த கூற்றுக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த விடயங்களை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
අදාළ සියලු වරප්‍රසාද හිමි නමුත් කැබිනට් එකට යන්න බැරි කම විතරයි තිබුණේ. දළ වශයෙන් රාජ්‍ය ඇමති කෙනෙකුට විතරක් රුපියල් ලක්ෂ පහක පමණ අමතර නඩත්තුවක් කරගෙන ආවා.
சுங்கத்திலிருந்து கொள்கலன் விடுவிப்பு விவகாரத்தில் எமது அமைச்சர்கள் எவரும் தவறிழைக்கவில்லை.
ඒ සියල්ලම අපි අවශ්‍ය කරලා තියෙනවා. අමතර කාර්ය මණ්ඩලයට වාහන හයක් දීලා තිබුණා.
எவராயினும் அதிகாரிகள் அவ்வாறு தவறுகள் அல்லது முறைகேடுகள் செய்திருந்தால் அவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
මේ සාමාන්‍යයෙන් මේ ටික විතරක් මේ ඇමතිවරයෙකුට රුපියල් ලක්ෂ අටක් නවයක් ප්‍රමාණයක් වියදම් කරා.
எனினும் parliament த்தின் சிறப்புரிமைகளை வைத்துக் கொண்டு சபையில் எம்பிக்கள் தெரிவிக்கும் அந்த விவகாரம் தொடர்பான விடயங்களை குறித்த விசாரணைக்கு வசதியாக குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவுக்கு சென்று அவர்கள் முறைப்பாடாக தெரிவிக்க முடியும்.
අපි ඔක්කොම නතර කරලා තියෙනවා. අග්නිනිර්වාහක කාරියවසම් දෙදහස් විසිදෙකේ ජුනි ඉඳලා දෙදහස් විසිහතර සැප්තැම්බර් දක්වා ඔක්කොම ගත්තොත් එහෙම රුපියල් හතළිස් ලක්ෂ දහතුන්දාහක් අරගෙන තියෙනවා ජනාධිපති උපදේශක හැටියට ඒ කාලේ එයාගේ දීමනාව.
அவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு செல்லாமல் அங்கு இங்கு அது தொடர்பில் தெரிவிப்பதில் எந்த பயனும் இல்லை.
හර්ෂ මාරසිංහ ඒ කාලේ අරන් තියෙනවා රුපියල් තිස් හතර ලක්ෂ අසූ හතර දාහක්.
குற்றப்புலனாய்வு சென்று முறையிடுங்கள் என்று நான் மீண்டும் தெரிவிக்க விரும்புகிறேன் என்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
ඊළඟට උද්දික ප්‍රේමරත්න හාර ලක්ෂ විසිපන්දාහයි. රෝ සේනානායක හත් ලක්ෂ එක්දාහයි. සාගර රත්නායක හැත්තෑ තුන් ලක්ෂ නවදාස් එකසිය පනස් පහයි.
அதே போல் அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் இன்னும் ஒரு தகவலை முன்வைத்திருந்தார். அது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது.
ඊළඟට ඔය තියෙන වඩිවේල් සුරේෂ්, හරි ප්‍රනාන්දු, හර්ෂ නානායක්කාර, රෝහණ විජේවර්ධන, දිනේෂ් වීරක්කොඩි.
ரணில் இருபத்தி ரெண்டு மாதங்களில் இருபத்தி நான்கு வெளிநாட்டு பயணங்கள் பல பில்லியன் ரூபாய் செலவாகியுள்ளதாக அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம்.
ඒගොල්ලෝ තමයි ඒගොල්ලන්ගේ ජනාධිපති උපදේශකයෝ. දෙදහස් විසිහතර රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයාගේ මුල් මාස නවයේ පුනරාවර්තන වියදම රුපියල් මිලියන හත්සිය පහළොවයි.
ஆயிரத்தி ஏழு தசம் மூன்று நான்கு நான்கு பில்லியன் ரூபாய் செலவிட்டிருப்பதாக அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
අපේ ජනාධිපතිවරයාගේ මුල් මාස නවයේ වියදම රුපියල් මිලියන දෙසිය හැත්තෑ නවයයි.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த போது இருபத்தி ரெண்டு மாதங்களில் இருபத்தி நான்கு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருப்பதோடு அதற்காக மொத்தமாக ஆயிரத்தி ஏழு தசம் மூன்று நான்கு ஆறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாக
රුපියල් මිලියන හාරසිය තිස් පහක වියදම අඩු කරලා තියෙනවා. ජනාධිපති උපදේශක සහ පෞද්ගලික කාර්ය මණ්ඩලය රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාගේ මුල් මාස නවයේ රුපියල් මිලියන හාරසිය තුනයි. මේ ජනාධිපතිතුමා රුපියල් මිලියන එකසිය හතළිස් පහ දක්වා ඒක අඩු කරගෙන තිබෙනවා. අඩු කර ගැනීම මිලියන දෙසිය පනස් අටයි.
செலவிடப்பட்டிருப்பதாகவும் அதனால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஒரு வருட காலத்தில் மேற்கொண்ட எட்டு வெளிநாட்டு பயணங்களுக்கு பயணங்களுக்காக பதினான்கு தசம் நான் பதினான்கு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் மாத்திரம் செலவிட செலவாகி இருப்பதாகவும் ஆளும் கட்சியினுடைய பிரதம கொறடா அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்று தினம் parliament த்தில் உரையாற்றும் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
අර කාර්ය මණ්ඩලයට පරිනඩි රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාගේ රුපියල් මිලියන දෙසිය පනස් පහ දශම අටයි. අපේ ජනාධිපතිතුමාගේ රුපියල් මිලියන අසූවයි. අඩු කර ගැනීම මුදල මිලියන එකසිය හැත්තෑ පහයි. ඉන්ධන වියදම රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා මුල් මාස නවයේ රුපියල් මිලියන පනස් හතයි දශම නවයයි. අපේ ජනාධිපතිතුමා දහඅට දශම නවයයි. එකතුව ගත්තොත් එහෙම මුළු වියදම රුපියල් මිලියන අටසිය පනස් හත රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා මුල් මාස නවයේ මේ ජනාධිපතිතුමා රුපියල් මිලියන තුන්සිය හැට හතරයි.
எனவே இரண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னரான அரசாங்கங்களில் முதல் ஒரு வருடத்தில் அதிகளவான சட்டமூலங்களை எமது அரசாங்கம் நிறைவேற்றியிருக்கிறது.
ඒ කියන්නේ අඩු වීම මිලියන හාරසිය අනූ තුනයි.
இருபத்தி ரெண்டு சட்டமூலங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம் இதுவரையில்.
දේශීය විදේශීය ගමන් වියදම් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාගේ මිලියන එකොළහ දශම නවයයි, මේ සැරේ මිලියන තුන දශම හයයි.
அதே போல சுயாதீன ஆணைக்குழுக்கள் தொடர்பான விடயத்தில் அந்த ஆணைக்குழுக்களை மேம்படுத்துவது தொடர்பில் எவரும் கதைப்பதில்லை.
සමස්තයක් හැටියට මිලියන එක්දාස් එකසිය අසූ හතෙන් මිලියන එක්දාස් තුන්සිය විසිහතර දක්වා අඩු කරගෙන තියෙනවා.
சுயாதீன ஆணைக்குழுக்கள் சகல அரசியல் குழுக்களினாலும் கொண்டு வரப்பட்டன.
මේ කරපු වියදම් හොඳයි නේද?
ஆனால் அரசியல் மாற்றங்களின் போதும் மக்கள் ஆணையை புதுப்பிக்கப்படும் போதும் அந்த ஆணைக்குழுக்களின் பணிகள் மேம்படுத்தப்பட வேண்டும்.
අන්න ඒකයි. එහෙම හොඳයි කියන්නේ. ඒක තමයි යහපත් ආණ්ඩුක්‍රමය කියලා කියන්නේ ඒකයි. හැම පැත්තකින්ම. සියල්ලම අපි අවශ්‍ය කරලා තියෙනවා.
எனவே அதற்காக வேலை திட்டங்களை செய்ய வேண்டும். நாடு வேகமாக பயணிக்க முயற்சிக்கும் போது அதற்கு உதவக்கூடியவாறே ஆணைக்குழுக்கள் அமைந்திருக்க வேண்டும். சிறிய குழுக்களின் தேவைகளுக்காக செயற்பட்டால் எங்களால் முன்னால் போக முடியாது. எனவே நாட்டின் அபிவிருத்தி தொடர்பில் கவனம் செலுத்தமாக செலுத்தும் விதமாக அந்த ஆணைக்குழுக்கள் அமைய வேண்டும். இதேவேளை ஜனாதிபதியின் செலவினங்கள் தொடர்பில் கூறும்போது அரசாங்கம் ஒன்று ஆட்சிக்கு வந்த பின்னர் வாகனங்கள் வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் பக்கத்திலே என்றெல்லாம் பக்கத்திலேயே கூறப்படும். எனவே ஆனால் எங்களின் அரசாங்கம் அவற்றை குறைக்க வேண்டும் என்று கூறும்போது எதிர்க்கட்சியினரே அவற்றை கேட்கிறார்கள். அனுரகுமாருக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த போது அவருக்கு முப்பத்தி ஒன்பது ஆலோசகர் இருந்தார்கள். அவர்களுக்கு அரசாங்கமே செலவு செய்தது. ஆனால் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஐந்து ஆலோசகர் இருந்தாலும் அவர்கள் தன்னார்வ அடிப்படையில் சம்பளமின்றியே பணியாற்றுகிறார்கள். அத்தோடு ஜனாதிபதியின் செயலகத்தில் மேலும் பல செலவுகள் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றன.